Vethika Reports சேனலூடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலிற்கு புதிதாக வருபவர்கள் யாராவது இருந்தால் முதலில் எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட்ஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதற்கு பிறகு பதிவிடுகின்ற காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அமெரிக்காவை மெகா சுனாமி ஒன்று தாக்கவிருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவை மிக விரைவில் பாரிய சுனாமி, இதுவரையும் இல்லாத மெகா சுனாமி ஒன்று அமெரிக்காவை புரட்டி போடவிருப்பதாக விஞ்ஞானிகள் தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதன்படி காஸ்கேடியா துணை பிரிவு மண்டலத்தில் ஏற்படவிருக்கின்ற பாரிய நிலநடுக்கம் அமெரிக்காவில் மெகா சுனாமியை தூண்டக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தேசிய அறிவியல் அகாடமியால் வெளியிடப்பட்ட அண்மைய ஆய்வில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காஸ்கேடியா துணை பிரிவு மண்டலம் வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து பிரிட்டிஷ் கொலம்பியா வரை நீண்டு கொண்டிருக்கும் 600 மைல் பிளவு கூடாகும். அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் இந்த பகுதியில் 8.0 அளவில் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு 15% அந்த பகுதியில் சாத்தியம் இருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலநடுக்கம் அமெரிக்காவில் ஏற்பட்டால் வழக்கமாக நடைபெறும் சுனாமி அனர்த்தமாக இல்லாமல் 15 நிமிடங்களில் 1000 அடி உயரத்திற்கு மெகா சுனாமி ஏற்படும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த சுனாமியால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டு நகர்வதற்கு வெறும் 15 நிமிடங்கள் மட்டுமே கால அவகாசம் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மெகா சுனாமியானது பாரிய பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள், கடலுக்கு அடியில் இடம்பெறும் வெடிப்பு சம்பவங்களால் உருவாகக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு வாஷிங்டன் மற்றும் வடக்கு கலிபோர்னியா ஆகிய பகுதிகள் இந்த சுனாமியால் அதிகளவு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகள் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அலாஸ்கா மற்றும் ஹவாய் காஸ்கேடியா பிழைக்கோட்டிலிருந்து வெகு தொலைவில் இருந்தாலும் இந்த பகுதிகளுக்கும் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படும் என ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. உலகத்தில் அண்மை காலமாக பாரிய நிலநடுக்கங்கள் சொற்ப நாட்களில் நடந்து வருகிறது. குறிப்பாக இந்தோனேஷியா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அண்மை காலமாக பாரிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகிறது. அதே போன்று இந்தியா அருகில் இருக்கின்ற பாகிஸ்தானிலும் அண்மை நாட்களாக நிலநடுக்கங்கள் அதிகளவு பதிவாகின்றது. இந்த நிலநடுக்கங்களால் சுனாமி எச்சரிக்கைகள் சில இடங்களுக்கு விடுக்கப்பட்டு வருகிறது. இதே போன்ற ஒரு எச்சரிக்கையை தான் அமெரிக்காவில் விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் இதுவரை இல்லாத பாரிய 1000 அடி உயரத்திற்கு எழக்கூடிய பாரிய மெகா சுனாமி ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.